வணக்கம் மக்களே, இதை நான் Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட்ல தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இச்சிரு, நீ நான் கூட நீ செத்து போயிட்டேன்னு நினச்சேன். ஹோஹோ ஜெரோ, நீ என்னை ஞாபகம் வச்சிருக்கிறியா? ஏன் அப்படி பார்க்குற என்ன? நம்ம ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸாக இருந்தோம்ல, ஸோ அதனால தான் நீ மறந்துருப்பியோ என்னவோன்னு நான் கேட்டேன் அப்படின்னு இந்த இச்சிரு அவன்கிட்ட கண்ணை காட்டிட்டு நின்றுட்டு இருப்பான். இந்த பக்கம் யுக்கி வந்து அவங்க ஜெரோவை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஜெரோவோட ரூம்ல போய் அவனை தேடி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் இச்சிரு வந்துட்டு, ஏய் ஜெரோ, சின்ன வயசுல அப்பா அம்மா உன் மேல பயங்கரமான நம்பிக்கை வச்சிருந்தாங்கல்ல, ஆனா இப்போ பத்தியா உன்னால உன் மனசுக்குள்ள இருக்கிற அந்த லஸ்ட்டை கூட கண்ட்ரோல் பண்ண முடிய, அதே மாதிரி அந்த லஸ்ட்டு ஒரு நாள் உன்னையே மொத்தமா சாப்பிட்டு நீ கடைசியில லெவலீக்கு தான் போக போற. நான் உன் கூட நல்லா பேசணும்னு தான் நினைச்சேன். அதாவது அன்னைக்குள்ள நாளை பத்தி உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அதாவது இந்த ஷிஷுகா நம்ம ஜெரோவை மடியில வச்சு என்னமோ பண்ணிட்டு இருக்குமா, அப்ப இந்த இச்சிரு வந்துட்டு, ஷிஷுகா நீங்க இன்னும் தப்பிச்சு போகலையா, இல்லைன்னா சொசைட்டில இருந்து வந்து உங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்கல்ல அப்படின்னு அவன் தான் சொல்லியிருப்பான். இந்த இச்சிரு நல்லா சேஃபா தான் இருப்பான். அப்ப உன்னை எனக்கு பிடிக்காம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அப்பா அம்மா ஒரு வாட்டி பேசும்போது கேட்டேன், அவங்க ரெண்டு பேரும் என்னோட வீக் பாடினால என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, அதனால தான் நான் உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, நீ என்னை பாவமா பார்த்தா தானே, அதுவும் ஒரு ட்வின்னா பிறந்துக்கிட்டு ஒருத்த ஒருத்தவங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு பாவமா பார்க்கறது எவ்வளோ மோசமான விஷயம் தெரியுமா? இருந்தாலும் இச்சிரு, நீ ஏன் அந்த உமன் கிட்ட போய் போன? அதுக்கு ஒரு நாள் அந்த உமன் கிட்ட போயிட்டு நீங்கள் ஏன் இவ்வளோ அழுதுகிட்டே இருக்கீங்க எப்போ பாரு, என்னாச்சு உங்களுக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த இச்சிரு போய் இந்த ஷிஷுகா கிட்ட கேட்டிருப்பான். இந்த ஷிஷுகா உடனே, நான் அழுகிறது இருக்கட்டும், நீ ஏன் எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட திரும்பி கேட்கும். அவனும் ஆனால் அழுதுகிட்டு தான் இருப்பான், என்ன காரணம்னே தெரியாது. யுக்கி இந்த பக்கம் ஜெரோ இந்த ரூம்ல தான் தன்னந்தனியா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். ஜெரோவை காப்பாத்துறதுக்கு என்கிட்ட வழி இருக்குன்னா நான் ஜெரோவை காப்பாத்தியே தீருவேன். அப்ப கனாமே ஒரு வாட்டி நீ எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறதா எனக்கு யுக்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பான்ல, கனாமே சென்பாய் அப்படின்னு இங்கிருந்து கூப்பிட்டது அங்க உட்காந்துருக்க கனாமேக்கு கேட்டிருக்கு போல இருக்கு. ஜெரோ, நான் வந்துட்டு உன்னை சுத்தமா எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, அப்பா அம்மாவே எனக்கு பிடிக்காமலே போச்சு, நான் தான் தெரியுமா அந்த சிசுகா கிட்ட சொல்லி உன் உயிரையவே விட்டு வைக்க சொன்னேன், அதுக்காக நீ எனக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு இந்த இச்சிரு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு காரணம் நான் தனியாக கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நீ உன் கையால் என்னை கொல்லணும்னு நினச்ச. ஆ அதே தான் ஜெரோ, நான் உன்னை என் கையால் தான் கொல்லணும்னு நினச்சேன். நான் எப்படி கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி தான் நீ கஷ்டப்படணும்னு நினச்சேன். சிசுகா உன்னை பயங்கரமாக கஷ்டப்படுத்திட்டாங்கல்ல, உன் விதியவே மாற்றி எழுதுறானா, அதாவது இந்த பியூர் பிளட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே கடவுளுக்கு சமம் தானே அப்படின்னு இச்சிரு சொன்னோன்னே ஜெரோவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். அந்த பொம்பளைய போய் கடவுளுங்கிறியா? இங்கே பாரு, அவங்க அவங்க ப்ராமிஸை நிறைவேற்றி என் உடம்புல இருக்கிற நோயை குணப்படுத்திட்டாங்க. இங்கே பாரேன், நான் உன்னை கொல்லணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நீ என் கூட வந்தேன்னு வச்சுக்கவேன், நான் உன்னை மன்னிச்சு விடுறேன். ஆனால் சிசுகாவோட மேன் சர்வெண்ட்டாக தான் நீ இருக்கணும். எதுக்கு நீ வேம்பேரா ஆகணும்னு நினச்ச, நான் எதுக்கு அந்த மாதிரி ஆகணும், நான் உன் கூட வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெரோ சொன்னோன்னே, ஜெரோ நீ எந்த விஷயத்தையுமே தப்பு தப்பாக தான் புரிஞ்சுக்குவியா அப்படின்னு அவன் கத்தி எடுத்து அவன் கூட சண்டை போட போயிடுவான். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போற நேரத்துல டக்குன்னு ஜெரோவுக்கு ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். கீழே குனிஞ்சு உட்காந்துருவானா. என்னாச்சு ஜெரோ, அப்பா ரொம்ப கஷ்டப்படுறியா, இன்னும் இன்னும் நல்லா கஷ்டப்படு ஜெரோ, நான் உன்னை இப்போ கொல்ல மாட்டேன், நீ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லெவலி வேம்பயரா மாறணும் மாறணும் தானே நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில கிளம்பி போகும்போது தோகா அங்கே உள்ளே வந்துருவாரு. இச்சிரு நீயா அப்படின்னு கேட்டுட்டு ஜெரோ ஜெரோ உனக்கு என்னாச்சு அப்படின்னு போய் அவன் பக்கத்தில் கேட்டுட்டு இருப்பாரு. ஹஹா அவன் தான் லெவலி வேம்பயரா தான் மா மாற போறான்ல, அதனால தான் தோகா எப்பயுமே உங்களுக்கு அவன் மட்டும்தானே ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கான், நான் இல்லை இல்லை நான் இப்போ வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கேன், உங்க கூட சண்டை போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறதுக்காக கத்தியை நீட்டிட்டு நிற்பான். இச்சிரு நிறுத்து அப்படின்னு ஜெரோ கத்திட்டு இருப்பான். இந்த பக்கம் தோகா வந்துட்டு நான் எப்பயுமே உன்னை ஸ்டூடெண்ட்டாக தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதை கூட கேட்காம இந்த இச்சிரு சண்டை போடுறதுக்காக போகும்போது ஜெரோவும் அவனும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஜெரோ இந்த இச்சிருவை கீழே தள்ளி விடும்போது கத்தி அந்த இச்சிரு மேலேயே பட போயிடும். பார்த்தா இந்த தோகா நடுவில் புகுந்து அந்த கத்தி குத்தா அவர் வாங்கிக்குவாரு. ஓ அப்பா ஓவர் ட்ரமாட்டிக்காக தான் நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக இந்த இச்சிரு அவன் பாட்டுக்கு வெளியில கிளம்பி போக ஆரம்பிச்சிருவான். ஏய் இச்சிரு நில்லு நில்லு அப்படின்னு ஜெரோ கூப்பிட்றத கூட கேட்காம அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம ஜெரோ தான் அவங்க மாஸ்டர் அப்படியே பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து நம்ம ஹெட்மாஸ்டர் கிட்ட விட்டுட்டு பார்த்துக்கோங்க ஹெட்மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். ஜெரோ நில்லு நில்லு அப்படின்னு அவர் கூப்பிட்டுட்டே இருப்பார். ஆனால் கேட்காம அவர் மாதிரி தத்தி தத்தி நடந்து போக ஆரம்பிச்சிருவான். என்னதான் ஆச்சு தோகா உனக்கு, என்ன நடந்துச்சு இதெல்லாம் அப்படின்னு கேட்டோன்னே அது ஒன்றும் இல்லை, சும்மா ஆக்சிடென்ட்டு தான் அப்படின்னு ஹெட்மாஸ்டர் சொல்லுவார். ஓ ஆக்சிடெண்ட்டா, சரி எதனால் நடந்துச்சு? அதாவது நான் இச்சிருவை பார்த்தேன். இச்சிருவையா, எதுவும் பிரச்சனை இல்லையே, பயங்கரமான பிரச்சனை ஆக போகுது, நீ இப்போ வரைக்கும் இப்படியே அமைதியாகவே இருக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு தோகா கேட்டோன்னே ஹெட்மாஸ்டர் யோசிச்சுட்டே இருப்பாரு. அடுத்து டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பால்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. அப்போ அந்த கிளாஸ் பிரசிடென்ட் வந்துட்டு, ஏ யுக்கி என்ன நீ பாட்டுக்கு என்னத்தையும் யோசிச்சுட்டு உட்காந்துருக்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தெரியுமா, உன் ஆன்சர் ஷீட்டில் பேரை தவிர வேறு என்ன கர்மமுமே இல்லை, உன்னால தான் நம்ம எல்லாரும் பேக் ஸ்டேஜில் இது பண்ண போகிறோம், இப்போ நான் மட்டும் ருக்கா கூட ஆடலன்னு வச்சுக்கவே அது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், வன்மத்தை கக்கறேன் பாரு அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். அப்போ ஜெரோ அவன் பாட்டுக்கு உள்ளே வந்தோன்னே இந்த ஜெரோவுக்கு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஜெரோ யாரையோ தேடிக்கிட்டே இருப்பான். டக்குன்னு ஒரு ரூம்குள்ளே போய் தேடிட்டே இருப்பானா. ஜெரோ என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் எங்கேயாவது பார்த்தியா? இல்லை நான் பார்க்கல. ஜெரோ உனக்கு உடம்பு சரியில்லையே, இப்போ நீ நல்லா ஆயிட்டியா? இல்லை எனக்கு ப சரியாயிடுச்சு. சரியாயிடுச்சுன்னு சொல்கிற, ஆனாலும் உன் மூஞ்சி சரியாவே இல்லையே, ஒரு மாதிரியாவே இருக்கியே. ஜெரோ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு எங்கனாலும் ஓகே அப்படின்னு அவ கழுத்தை காட்டி ரத்தத்தை குடிச்சுக்க சொல்லுவா. டக்குன்னு பார்த்தா ஜெரோவுக்கு அவ கழுத்தை பார்த்தோன்னே அவனும் வேம்பயரா மாற ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு அவன் பாட்டுக்கு ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவானா. இவன் தயங்க கூட இல்லையே, அவன் பாட்டுக்கு ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிட்டான், அந்த அளவுக்கு மாறிட்டானா ஜெரோ. ஜெரோ இந்த பிளட்டு எப்படி டேஸ்டில் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, எதுக்கு இதெல்லாம் கேட்குற, கேட்டு நீ தெரிஞ்சு என்ன பண்ண போற அப்படின்னு ஜெரோ கேட்டுட்டு மறுபடியும் அவளோட முன்னாடி திரும்பி முன்னாடி உள்ள கழுத்தையும் குடிக்க ஆரம்பிச்சிடுவான். யுக்கி வந்து அந்த ஷிஷுக்கா என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி நீ ஜெரோவை காப்பாற்றணும்னா ஒன்று ஒன்னையும் எனக்கு கொடுக்கணும், இல்லைன்னா கனாமையோட டெட் பாடியை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும், அப்பதான் ஜெரோவை காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கும். அதை தான் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பா. அவன் அந்த சிசுக்கா சொன்னது, அடுத்து அவங்க இச்சிரு சொன்னது ரெண்டுத்தையும் இந்த ஜெரோ யோசிச்சு பார்த்துட்டு இப்போதான் எனக்கு இக்கியோட பிளட்டை குடிச்சதுக்கு அப்புறம் நான் ஒழுங்கா மாற ஆரம்பிச்சிட்டேன், என்ன நினச்சி எனக்கே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நடந்து போயிட்டு இருப்பானா. அப்போ ஹெட்மாஸ்டர் வந்துட்டு, ஜெரோ பால் ரூம் அந்த பக்கமா இல்லை, எங்கே போயிட்டு இருக்க, நான் உன்னை தேடி தான் வந்தேன், இங்கே பாரு இன்னைக்கு நீ ஸ்ட்ரிக்ட் கார்ட் டியூட்டியில் இருக்கணும், இங்கே பாரு நான் இது என்னோட ஆர்டர், புரிஞ்சுதா இல்லையா, மறுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிடுவாரு. அடுத்து யுக்கி கழுத்தையே பார்த்துக்கிட்டு இருக்குமா. அப்போ யோரி உள்ள வந்துட்டு, யுக்கி என்னாச்சு, நீ பாட்டுக்கு இதே யூனிஃபார்ம்ல தான் பாலுக்கு போக போறியா, இல்லை அப்பா தான் டியூட்டி பார்க்கணும்னு சொன்னாரு, ஸோ இந்தா இது உனக்காக டெலிவர் ஆச்சு, யார் கொண்டு வந்தது, கனாமே சென்பாயா அப்படின்னு திறந்து பார்த்தா அதில் ஒரு அழகான ட்ரெஸ் இருக்கும். கனாமே சென்பாய் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குமா. இந்த பக்கம் ஜெரோ என்னாச்சு, நீ வந்து டியூட்டியை சூப்பராக பார்த்துக்கிற போல இருக்கே, ஆ நீங்கள் தானே சொன்னீங்க அதனால தான். ஜெரோ ஜெரோ என்ன நீ எப்போ பாரு என்னை பயமுறுத்தி விட்டுக்கிட்டே இருக்க, இங்கே பாரு நீ எப்போ பாரு உன் மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டே உட்காந்துருக்க, ஏன் இப்போ உள்ளதை பற்றி யோசியேன், அப்போ பின்னாடி உள்ளதை பற்றி ஏன் எப்போ பாரு யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. ஆ என்னோட யுக்கி செல்லம் எவ்வளோ அழகா இருக்க, இந்த ட்ரெஸ் உனக்கு எவ்வளோ அழகா இருக்கு, அப்பா கூட டான்ஸ் ஆட வருவதானே? ஆ கண்டிப்பாப்பா, ஆ சரி அப்பா உனக்காக காத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெட்மாஸ்டர் லூசு உள்ளே போனோன்னே, ஜீரோ வா உள்ளே போகலாம், பால் நல்லா நடக்கணும்ல, அப்போ நம்ம நல்லா நம்ம டியூட்டியையும் பார்க்கணும் அப்படின்னு ஜீரோ கிட்ட கூப்பிட்டுட்டு இருக்கோம். நீ பாலுக்கு வந்து இன்ட்ரெஸ்டாகவே இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, அதை அப்படிதான் சொல்லுவேன், ஆனால் நான் வந்துட்டேன்ல, வா உள்ளே போகலாம் அப்படின்னு ஜீரோவை உள்ளே கூட்டிகிட்டு போயிடும் யுக்கி. உள்ளே போனோன்னே சவாடா எதுவும் வியாடா நடக்கலை போல இருக்கு, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு, பால் ரூம் நல்லா இருக்கு. ஹே ஜெரோ என்னது இது, நீ ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது இல்லையா, எப்பயுமே மேல்ஸ் எல்லாம் நல்லா தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும், பாலுக்கு வரும்போது அழகா இருக்கணும்ல, அதே மாதிரி இங்கே பாரு இங்கே ஒரு ரோஸ் இருந்தால் தான் அழகா இருக்கும் அப்படின்னு அவகிட்ட இருக்கிற ரோஸ் எடுத்து அவனுக்கு வச்சுட்டு, இங்கே பாரு ஜெரோ இப்போ உன் மூஞ்சியில் உள்ள எக்ஸ்பிரஷனை மட்டும் மாற்றிட்டேன்னு வச்சுக்கோவேன், நீ பார்க்கறதுக்கு அழகா இருப்ப அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். யுக்கி எனக்கு ஒரு விஷயம் தான் புரியலை, நீ எப்படி இப்போவும் இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்க, அதுக்கு காரணம் நீயும் சிரிக்கணும், அதுக்காக அதெல்லாம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு யுக்கி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடும். அங்கே எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்களா. அக்காச்சுக்கி சென்பாய் கனாமி சென்பாய் எங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா மேலே தான் டெரஸில் அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. ஓ அப்படியா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு யுக்கி போனோன்னே, நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்க கூடாதோ, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அந்த ருக்கா சொல்லிட்டு இருக்குமா. இந்த கிளாஸ் பிரசிடென்ட் வந்து, ருக்கா என் கூட டான்ஸ் ஆட வர்றீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆஹா நான்லாம் இவன் கூடலாம் டான்ஸ் ஆட மாட்டேன், இவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்றோம். பாவம் அவன் இந்த கிளாஸ் பிரசிடென்ட் இதுக்காக தான் எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான். கனாமே சென்பாய், ஹே யுக்கி வா வா, நான் கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டியா, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகாக இருக்கு. ஆ ரொம்ப thanks சென்பாய், அது சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். சரி அது இருக்கட்டும், ஏன் உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, ஏன் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்க? நானா நான் நான் நல்லா தானே இருக்கேன். ஓ இல்லை இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன். நீ க்யூட்டாக இருக்க, இந்த ட்ரெஸ் கூட உனக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கு. சரி நான் ட்ரெஸ் கொடுத்தேன்ல, அதுக்கு பதிலாக நீ என் கூட டான்ஸ் ஆட வரலாம்ல அப்படின்னு கனாமை கேட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமாக டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. உள்ளே எல்லாரும் டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா? இது எல்லாத்தையும் நம்ம மேலே இருந்து ஹெட்மாஸ்டர் பார்த்துட்டு இருப்பாரு ஒழுங்கா போகுதான்னு. அப்போ கனாமை கூட யுக்கி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது உடனே நம்ம யுக்கி வந்துட்டு, கனாமை சென்பாய் ஏன் நீங்கள் மியூசிக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆட மாட்டீங்க? இல்லை நான் மியூசிக்கை கவனிக்கவே இல்லை, நம்ம எப்பயும் போல் ஸ்லோவாக ஆடுவோம். அதாவது சின்ன வயசில் நம்ம ரெண்டு பேரும் ஸ்லோவாக ஆடுவோம்ல அந்த மாதிரி. ம் ஆமாம், சின்ன வயசில் நான் ஒரு நாள் நினைக்கவே இல்லை இந்த மாதிரி நானும் கனாமை சென்பாயும் டான்ஸ் ஆடுவோன்னு. கனாமை சென்பாய், எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் என்னை குழந்தை மாதிரியே ட்ரீட் பண்ண போறீங்க? நானா உன்னை குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணனா? பின்ன அன்னைக்கு உள்ள நாளுக்கு ஏன் என்னோட மெமரி அழிச்சிங்க? என்னை கொண்டு போய் ஏன் தூங்க வச்சிங்க? என்னை ஏன் குழந்தை மாதிரியே நடத்துறீங்க? இல்லை யுக்கி, நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். நான் உன்னை குழந்தையெல்லாம் ட்ரீட் பண்ணல, அதுதான் நல்ல விஷயமும் கூட அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறத பார்த்தோன்னே ஜெரோ வந்து ஒரு மாதிரி சோகமா நின்றுட்டு இருப்பான். ஹே அக்காட்சுக்கி, என் கூட கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் வரியா? அதாவது இந்த டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட்டை இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பார்க்கவே இல்லைல்ல, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, வா நான் உன்னை கூட்டிகிட்டு போறேன் அப்படின்னு ஐடோ அக்காட்சுக்கியை கூட்டிகிட்டு போவான். இந்த பக்கம் ஜெரோ கிட்ட ஒரு பொண்ணு பேசுறதுக்காக வந்து நின்றுட்டு இருக்கும். யுக்கி வந்துட்டு என்ன நினைக்கும்னா, மீரியா கடைசியாக அவகிட்ட என்ன சொல்லிட்டு போயிருப்பானா, நீ ஜெரோவை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சேன்னு வச்சுக்கவேன், நீ கனாமாவை கொண்டே ஆகணும். கனாமையை கொல்றது உன்னால மட்டும்தான் முடியும். ஏன்னா கனாமே உன்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் நல்லா நடந்துக்கிறான், வேற யாருக்கிட்டையும் அவனோட காடை இறக்கி வைக்கவே இல்லை, அதனால உன்னால மட்டும்தான் கொல்ல முடியும் அப்படின்னு சொன்னதை யுக்கி யோசிச்சு பார்த்துட்டு அவளால் அந்த விஷயம் முடியாதுல்ல, அதனால கனாமே சென்பாய் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடும். எனக்கு தெரிஞ்சு கனாமேவுக்கு எல்லா விஷயமுமே தெரியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் ஜெரோ கேட்டால் அந்த பொண்ணு வந்துட்டு, ஜெரோ என் கூட ஆட வரியா அப்படின்னு கேட்கும். ஏ ஷிண்டோவுக்கு தைரியத்தை பத்தியா? ஜெரோ வந்து ஸ்கேரியா இருந்தாலும் அவன் கூல்பா, அவன்கிட்ட போய் கேட்டிருக்கா பாரேன் அப்படின்னு சொல்லும்போது ஜெரோ உடனே எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, அதே மாதிரி நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு ஒரு மாதிரி சோகமாயிடும். இந்த பக்கமாக போயிட்டு கனாமே சென்பாய் யுக்கி எங்க நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அதாவது இங்கே பாரு நான் உன்கிட்ட உன்னோட ஜாபை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், யுக்கிக்கு பாதுகாப்பாக நீ தான் எப்பயுமே இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன், மறந்துட்டியா அப்படின்னு கனாமே சொன்னோன்னே ஜெரோ அங்கேருந்து கீழே அப்படியே குதிச்சு ஓடி போயிடுவானா. இந்த பக்கம் இச்சிஜோ வந்துட்டு, கனாமே என்னாச்சு, என்ன விஷயம், நீ ஒரு மாதிரி சோகமாக இருக்க? இல்லை நானே என்னை கட்டி போட்டுக்கிட்டேன், நான் முட்டாள்தனமாக எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அப்படின்னு கனாமே சொல்லிட்டு இருப்பான். அக்காச்சுக்கி இங்கே பத்தியா இந்த இடம் எவ்வளோ கோல்டாக இருக்குது, கண்டிப்பாக இந்த டோருக்கு பின்னாடி தான் இருக்கும், என்ன இப்பயாவது நம்புறியா அப்படின்னு தைடோ சொல்லிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து பார்த்தா அங்கே தான் அந்த ஷிசுகா இருக்கும். இது இதுதான் அவங்களோட பழைய பாடி போல, இதுக்காக அவங்க பழைய பாடியை போட்டுட்டு வேற ஒரு பாடிக்குள்ளே இருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சைரன் வந்துட்டு இனிமே நீங்கள் முன்னாடி போகக்கூடாது, ஏன் நாங்கள் முன்னாடி போகக்கூடாது அப்படின்னு ஐடோ கேட்டுட்டு இருப்பான். ஹே அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, சைரன் சொல்கிறதா இருந்தால் கண்டிப்பாக கனாமிசன் பாய்க்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நம்ம முன்னாடி போக வேணாம், அதே மாதிரி ஒரு பிரின்சஸ் பிரின்சஸ்க்கு எதிராக நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, உனக்கு தெரியாதா அப்படின்னு அக்காட்சுக்கி சொல்லிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.